ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பா நான் பாடுனா கேட்க முடியாது பாட்டு, எனிமி வச்சிருக்கான் பயங்கரமான ஸ்ட்ரைக்கு ரேட்டு, இருந்தாலும் ஒரு பாட்டு வீடியோவுக்கு லைக்கை போட்டு கொஞ்சம் சப்போர்ட்டை காட்டு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சரி ஓகே, இவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்டு வச்சுன்னு இருக்கானுங்க, இவனுங்களை அடித்து ஓட விட வேண்டியதுதான் அப்படின்னு நானும் பார்த்துருந்தேன். ஓகேடா மாப்பிள்ள, இவனை அடிக்க போகிறேன் கேப்பில், காலைலங்காட்டி நான் குளித்தேன் சோப்பில், இப்படியெல்லாம் பேசினா குத்திடுவீங்க என் மூக்கில். ஸோ அதனால் நம்ம கான்செப்ட் உள்ள போயிடலாம். ஒரு நாக்கு வச்சிட்டான், போடு போடு, அவ்வளோதான். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாக்கு, இன்னும் ஒருத்தன் தாங்கிறான். ஐயோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை முடிச்சு விட்ருவானே, ஐயோ எனக்கு கில் எடுக்க கூடாதுங்க, வாங்க வாங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லினே இருந்தேன். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெவில் கோளாறு வந்து டெலிவரி பண்ணாரு, நம்ம ஏஞ்சிட்டோம் எப்படியோ. சரி ஓகே, ஒருத்தன் தான் பார்த்தா ஒருத்தனே பறந்து பறந்து அடிக்கிறான். ஐயோ இவன் யாரா, அவன் முரட்டடியா இருக்கான். அங்க பாருங்களேன், கோளாறு டெஸ்ட் மிஸ்ட் இல்லை, கோளாறு காலியா இருப்பாரு. யாரா அவன் இந்த அடி அடிக்கிறான், ஒத்தாலே எப்படி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஷாக் ஆயிருந்தோம். என்ன ஸ்ட்ரைக் ரேட் எல்லாம் இவ்வளோ வச்சுன்னு இருக்கானுங்க, நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் ரவுண்டே அடி வாங்கிட்டானுங்க, அது ரொம்ப சிம்பிளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு நாங்களும் பயங்கரமா பேசியிருந்தோம். ஆஹா இன்னைக்கு தரமா வந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஒருத்த மட்டும்தான் டேமேஜ் பண்ணியிருக்கான், மீதி ரெண்டு பேரும் முட்டை முட்டை டேமேஜ். யாரா அவனுங்க பச்சை பாட்டா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறா பேசியிருந்தோம். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கயான் கேமிங் கில்டில் இருக்கான். இந்த மெயின் கயான் கேமிங் கில்டு அதில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கான், ஒரு உண்மையான கயான் கேமிங் கில்டில் தான் இருப்பான் போல இது. சரி ஓகே, கயான் கேமிங் இருந்தாலே அடிப்போம், கில்டு மேட்டு தானே அடிச்சு தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தேன். பார்த்தா நம்ம டீம் மேட்டு அங்கே பாருங்க எங்கேருந்து அடிக்கிறானே தெரியல, யார் அவன் முரட்டு அடி அடிக்கிறான், நம்ம கண்ணு மிக நேரத்தில் காலி பண்ணுறானுங்க. நான் வீட்டுக்குள்ள கவரில் தான் இருந்தேன், நான் காலி ஆகிட்டேன். ஆல்ஃபா மட்டும்தான் இருந்தார். இப்போ இவர் எப்படி சாவறாருன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ பாருங்க, அவ்வளோதான் காலி. யாரா அவன் இந்த அடி அடிக்கிறான், லாங் ரேஞ்ச் இந்த பார்த்தா மின்னல் வேகத்தில் வந்து அடிக்கிறான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவனுங்க படே கில்லாடி ஆக்கறடா அவனுங்க அப்படின்னு எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எப்பா சாமி, ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்ற மாதிரி விட்டு விட்டு பிடிக்கிறானுங்களாம். ஆடா பாவீங்களா, ஏன்டா இப்படி பண்றீங்க? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் ஒரு நாலு பிளேயரை கூப்பிட்டுக்கின்னு அவங்களே சுமாராக தான் விளையாடுவாங்க, நான் அதுக்கு மேலே சுமாராக விளையாடுவேன். நம்மளே தத்தி தத்தி ஏதோ ஒரு நாற்பது ஐம்பது ஸ்டார் அப்படின்னு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ஸ்டாரில் இருக்கேன். அப்போ இந்த மேட்ச் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலோ நாற்பத்தி மூணு தான். இங்கே பாருங்களேன் எப்படி அடிக்கிறான் பாருங்க, அங்கே பாருங்க கவர், அங்கே பாருங்க எப்படி அடிக்கிறான், எந்த பக்கம் ஒன்றா இங்கே பாருங்க என்ன சாட் அடிக்கிறான், எவ்வளோ சீக்கிரம் வந்தான் பார்த்தீங்களா. ஸ்பீடு போட்டு வந்தான் ரைட்டு, அப்படியே ஸ்பீடு போட்டு வந்து அப்படியே அழுத்துறான். அவன் அடிக்கிறது ஆனால் பாடி ஷாட்டாக தான் போகுது பாருங்களேன், ஒன்று கூட ஹெட் ஷாட்னே வர மாட்டேங்குது. நம்மலாம் ஃபர்ஸ்டெல்லாம் என்ன பண்ணுவோம், ஹெட் ஷாட்டு ஹெட் ஷாட்டு head ஷாட்டுன்னு வந்தால் தான் ஆக்கரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புவாங்க. ஓ பாடி ஷாட்டை தான் வருது, இவன் ஆக்கரெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றதுக்காகவே இது என்ன ஆக்குனே தெரிலங்க. ஃபர்ஸ்டெல்லாம் ஆக் போனால் ஹெட் ஷாட்டு தான் அடிப்பானுங்க. இப்போ ஆக் பண்ணுறவன் பிளேயராக ஆக்கறானே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அடிக்கிறது பாடியில், ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடுறோம்.
எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் கிடைச்சா போதும் அடிச்சிடறான். அது பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம் ரெண்டு ஏடபிள்யூஎம் வச்சு இப்போ அடிப்பான் பாருங்க ஒரு சாட்டு, எப்பா எங்களால் தலையவே காட்ட முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டுருவான். சரி ஓகே இருக்காங்க பாருங்க, நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ரெண்டு பேர் படுத்து பத்துக்குனாங்க. சரி ஓகே இந்த ஆக்கரை முடிச்சிருவோம்டா அப்படின்னு பார்த்தா அவ்வளோதான், நம்ம வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறான்.
Double kill.
கிளம்பா காத்து விட்டோம். ரெண்டு ஸ்னைப்பர் அங்கே பாருங்க, ஸ்னைப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு அடிப்பான் போல. நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் போல, அப்படியே அடிச்சாலும் நம்ம மேலதான் விழும் போல. அந்த அளவுக்கு அந்த டேரக்ஷனை பார்த்து அடிச்சாலேன்னா ஆக்கர் இல்லையா, நான் அந்த டேரக்ஷனை பார்த்து அடிச்சாலே நம்ம செத்து போயிடுறோம். அது வர பிளேயர் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக் போட்டால் எப்படி, அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயருங்க இவனுங்கெல்லாம் ஆக் போட்டு விளாண்டுக்கிறானுங்க. நான் உங்களுக்கு ரீசெண்டாக காட்டுறேன், இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனில் எத்தனாவது எத்துக்கிறானுங்க, எந்த கில்டு பிளேயரு, எப்படியெல்லாம் இப்படி கேவலமாக விளாட்றானுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது இவனுங்க இப்படி பண்ணுகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு. சரி ஓகே இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்.
First blood.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தனையாச்சும் சாவடிக்கணும், அதான் என் எய்மு. டே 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 மஞ்ச சோக்கா மாற்றா உன்னை காலி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்ச சோக்கா சோனியாடா போடுறா அவனை உன்னை சாவடிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு காலி பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா ஒரு இல்ல அடிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க சரியான ஒரு கில்லை தான் கிளியர் பண்ணனா என்ன அது எட்டி இதுன்னு பார்த்துனுங்கிறேன். சரி ஓகே இப்போ ஒருத்தன் தான் இருந்தா நம்ம கோளாறு புறாவும் ஏறி போனாரு. எங்க ஏறி வர உக்காரு அப்படின்னு ஆக்கர் அடிச்சு படுக்க போட்டான். அடுத்து ஒன் we ஒன்னு எனக்கும் அவனுக்கும் கண்ணா பாக்குறதுக்கு தேவை கண்ணு, எனக்கும் உனக்கும் ஒன் we ஒன்னு, ஆக்கர் உன் வாயில உய போதுடா மண்ணு, கடைசியில நான் பண்ண போறேன் வின்னு.
வாய்ப்பில்லை ராஜா.
Triple kill.
வாய்ப்பில்லை ராஜான்னு சொன்னது உண்மைதான் போல, வாயிலே போட்டு அமிச்சிட்டானுங்க. சரி ஓகேங்க, நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் பாயிண்ட் காப்பாத்திச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு மைனஸு மைனஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இருபத்தாறு ஸ்ட்ரைக்கு, ஒருத்தன் பாஞ்சு ஸ்ட்ரைக்கு, ஒருத்தன் பதினாறு அப்படின்னு வந்து நிறைய பேர் இருக்கானுங்க. மேலே ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவன் எத்தனை தான் எனக்கே தெரில, பார்த்தா தெரியும். இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் எவ்வளோ வந்திருப்பான், ஒரு பதினாலோ என்னவோ வந்திருப்பான். சரி ஓகே, இவனுங்க ஹிஸ்டரியில் போயிட்டு இவனுங்களோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இவனுங்க என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இருக்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்ப்பேன். சரி வேணாம், ஃபர்ஸ்ட்லேயே வேணாம், லாஸ்ட்ல ஏன்னா கயான் கேமிங் கில்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பதாவது லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பார்த்தீங்கன்னா ரீஜனில் பதினாறாவது எத்தனை இருக்காங்க பாருங்க. கயான் கேமிங் ஒரிஜினல் கில்டு தான், வி பேட்சோட கில்டு. இந்த கயான் கேமிங்னாலே நிறைய பேருக்கு தெரியும், சொல்ல தேவையில்ல. அந்த கில்டுல இருந்துக்கின்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க ஆக்ட் பண்ணி ஏற்றின்னு இருக்கானுங்க. டேய் இப்படிதான் நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனை பிடிக்கிறீங்களாடா, அதுக்கு இந்த கயான் கேமிங்க ஒரு உடந்தான் போல. இது மாதிரி ஆக்கரெல்லாம் எதுக்கு தான் கில்டில் வச்சுன்னு இருக்கானோ. நான் நினச்சா ஆக்ட் பண்ணி டாப் ஒன்னே வருவேன். இது என்ன பெரிய விஷயம், பதினாறு பதினஞ்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணி போனேன்னா ரீஜனல்ல ஒன்னே வருவேன், எதுக்குடா ஹேக் பண்ணி விளாட்றீங்க? அதுக்கு இந்த கயான் கேமிங் கில்டில் வேலை இருக்கான். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹேக்கர் பிளேயரெல்லாம் கயான் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கில்டுலேருந்து ரிமூவ் பண்ணி விடணும். இது மாதிரியெல்லாம் பண்ணால் அவங்க கில்டு மானம் தான் போவோம், சொல்ல முடியாது. அவரே கூட ஹேக் பண்ணி போனாலும் போவார், நம்மளுக்கு யாருக்கு தெரியும். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கரு ஐம்பத்தேழு மேட்ச்சுக்கு எவ்வளோ வின் பண்ணி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் ரேட் இருந்தால் தான் ஹேக்கரு, எங்கள் ஒக்கா மக்கா ஏடபிள்யூ பாடியிலே அடிப்புட்டா அப்படின்னு அடிச்சு சாவ வச்சாரானுங்க இவனுங்க. இவனை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்ப்போம். எழுபத்தி நாலாவது லெவலு, இவன் பதினோரு இடத்துக்கிறான். அடேங்கப்பா, இதே தொழிலை தான் இருக்கிறாளா டே எப்பா நீங்கெல்லாம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்தா இருக்கான். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாவது எத்தவோ நான் பாஞ்சாவது எத்தவோ நோக்கிறான். எப்பா டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ரீஜனில் இருக்கிறவன் ஃபுல்லாக ஹேக் பண்ணி தான் போவானுங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஹேக்கராக இருக்கானுங்க. அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டேன். அடா போங்கடா, என்னடா இது மைனஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏற்ற போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஸ்டாரில் இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அறுபது ஸ்டா ஸ்டாரில் இருக்கேன் நண்பா. சரி ஓகே, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டேன் எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மேட்சை பாருங்க, நான் எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மட்டும் பாருங்க. நாங்கள் மூணு ரவுண்டு ஜெயிச்சிட்டோம், ஆப்போசிட்ல ஜீரோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ல எல்லாரும் சேர்த்துட்டாங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். போடு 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 போட்டேன்டா ஒருத்தனா. சரி ஓகேடா மாப்பிள்ள, ஒருத்தன் கால ஆகிட்டா நம்ம ரெண்டே பேர் தான் இருக்கோம். அவனையும் இப்போ தான் ரிவ்யூ பண்ணி விட்டேன், மெடிக்கிட்டு போட்டுங்கிறான். நான் ஒருத்தன் தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். போடு ஒக்கா மக்கா ஓரியனா. இங்கே பார்த்தா சார்ஜ் புதுசுல புசு புசுன்னு அடிச்சவனே பொசவனமா ஆக்கி அமுச்சு விட்டேன். வெள்ளை சட்டை உன்னை பண்றேனா மாட்டேன் அப்படின்னு பார்த்துருந்தேன். குளோவால போட்டு அடிச்சிங்கன்னா சரி ஓகே நம்ம மெடிக்கிட்ட போட்டு விட்டுருவோம். நம்மால் அடிப்பான்னு பார்த்தா அடா பாவி செத்து போயிட்டியாடா, வெடிகுண்டை போட்டு சாவடிப்போம் அப்படின்னு வெடிகுண்டை வீசினா அந்த வெடிகுண்டுலேயே அவனுக்கு சிக்கலை. சரி ஓகே நம்ம தான் அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். சரி ஓகே, இந்த இது பேர் என்ன, அது ஃப்ளாஷா, அதையும் போட்டு விட்டேன். இங்கே ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்க வருவான். இவனை அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறவன். லாஸ்ட்டாக ஒருத்தன் தான் இருந்தான். இவனை அடிச்சா ஏசு ஒக்கா மக்கா காட்டில்லா மாசு, இவன் டம்மி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சா என்ன டம்மி பீஸ் ஆக்கி அடிச்சு காலி பண்ணிட்டான்.
Kill.
சா நண்பா, எனக்கு மூக்கில் சளி, நீங்க சாப்பிட்டீங்களா களி, தலையெல்லாம் வலி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னால் சரியா பேச முடியல, ஏன்னா மூக்கெல்லாம் அடைச்சின்னு இருக்கா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கேன் பாருங்க, பத்து பத்து ஏழு மூணு. எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அடிச்சிருக்கோம் பாருங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்போம். இப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேங்கை ஏற்றின்னு இருக்கோம். பார்த்தீங்களா, பத்து ஸ்ட்ரைக் ரேட்டு பதினோரு ஸ்ட்ரைக் ரேட் ஆயிடுச்சு. சரி ஓகே நண்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேக்கரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நாலு பேருக்காச்சும் தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதனால தான் அவனுங்களை நான் வீடியோ போட்டேன். ரீஜனில் இருக்கிறவனெல்லாம் எப்பா பயங்கரமாக விளையாடி சூப்பராக விளையாடுவானுங்க. டீம்மேட்டெல்லாம் வெறி கொண்டு அடிப்பானுங்கன்னு நினைக்காதீங்க, எல்லா ஹேக்கர் கூட விளையாடி தான் ரீஜன் போயின்னு இருக்கிறானுங்க. ஸோ ஓகே நண்பா, அதை காமிங்கன்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலாலும் சரி, நம்ம சேனலுக்கு தெரியாமல் வந்துட்டீங்க மறக்காம லைக்கு ஷேரு கமெண்ட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறோம் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் cry for gamer. Tata bye, see you.
Triple kill.